நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். நலமான வாழ்வுக்கு முதல் படி எதுன்னு சொன்னால் நேர்மறை சிந்தனை தான். இந்த நேர்மறை சிந்தனை அப்படிங்கிறத எப்படி நாம் வளர்த்தெடுக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு சின்ன நுட்பம் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையானது, அனைவராலும் இதை கை கொள்ளக்கூடிய விஷயந்தான். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு யாராவது உங்களை பார்த்து கேட்டாங்கன்னா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், உற்சாகமாக இருக்கிறேன்னு சொல்லி உற்சாகமாக சொல்லுங்கள். ஏன்னா தானோன்னு சொல்லி சொல்லாதீங்க. இப்போ நீங்கள் பல பேர்கிட்டையும் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் ஏதோ இருக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. அதுவே எதிர்மறை சிந்தனை தான். அப்போ இந்த நேர்மறை சிந்தனையை நீங்கள் சொற்களால் தினசரி பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு அந்த நேர்மறை சிந்தனை இயல்பாக வர ஆரம்பிச்சிடும். மேலும் கூட நீங்கள் யாருக்கிட்ட எப்பொழுது பேசினாலும் எந்த சூழ்நிலை பேசினாலும் முடியாது, நடக்காது, கிடைக்காது, வராது அப்படிங்கிற வார்த்தையை முற்றிலும் தவிர்த்துடுங்க. அதிகபட்சம் அதை பயன்படுத்தாத அளவுக்கு உங்களோட பேச்சுக்கள் அமைஞ்சதுன்னா உங்களோட நேர்மறை சிந்தனை மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, கூடுதலான ஒரு உண்மையான உண்மை என்னன்னு சொன்னால், இந்த உலகத்தில் நல்லவர்களே மிக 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 அதிகமாக நிறைந்துள்ளார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் தீயவர்களும் சில நன்மைக்கு மாறான நிகழ்வுகளும் நாம் கேட்பதால் இந்த உலகமே அவ்வாறு தான் இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். அது உண்மை இல்லை. உண்மையான உண்மை, நிறைய பேர் நல்லவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறாங்க. அதில் உள்ள ஒரு சின்ன பின்னடைவு என்னன்னு சொன்னால், நல்லவர்கள் முன் வந்து நான் நல்லவன்லாம் சொல்கிறதில்ல, நாம தான் கண்டுக்கணும் அவர்களோட செயல்பாடுகளை வச்சு. மேலும் கூட தன்னை போல தான் பிறருங்கிற அந்த மனப்பக்குவம் இருக்குது பாருங்க, அதுதான் மனித வாழ்வின் உச்சபட்ச இலக்கு, மகிழ்ச்சி எல்லாமும் அதுதான். இந்த சிந்தனையை நாம் வளர்த்துக்கிட்டோம்னு சொன்னால் நம்மை விட மகிழ்ச்சியானவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.